ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக அரைக்கிற இட்லி மாவுலேயே காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்யலாம். காஞ்சிபுரம் இட்லிக்குன்னு தனியாக மாவுன்னு நம்ம அரைக்காமல் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இட்லி மாவு அரைப்போம்ல, அதுவும் நம்ம சேனலில் நிறைய இட்லி மாவு, சாஃப்டான இட்லி மாவு எப்படி செய்கிறதுன்னு நிறைய இட்லி மாவு வீடியோ இருக்குது. அந்த சாஃப்ட்டு பொசு பொசுன்னு நல்லா இட்லி நம்ம பஞ்சு மாதிரி இருக்கிற இட்லி மாவில் நம்ம என்னெல்லாம் கலந்து எப்படியெல்லாம் செஞ்சால் இந்த காஞ்சிபுரம் இட்லி செம்ம சூப்பராக வாசமாக டேஸ்ட்டாக, இந்த பாருங்க இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நமக்குன்னா தெரியுதா? அந்தளவுக்கு தொட்டாலே உள்ளார போகுது பாருங்கள். அந்தளவுக்கு சாஃப்டான இட்லி. நம்ம மாவு நார்மலாகவே நம்ம அரைக்கிற மாவு சாஃப்டாக இருக்கும். அதில் என்னெல்லாம் கலந்தால் நம்ம காஞ்சிபுரம் இட்லி காஞ்சிபுரத்தில் கோயிலில் செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்லேயே நம்மளுக்கு வரும். கோயிலில் அந்த கோயிலுக்கு செய்கிறதுல வந்து அந்த மந்தார இலை போ இலையில மாவு ஊற்றி உள்ளார வைப்பாங்க. அதனால் அந்த இலையோட வாசம் இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்மளுக்கு அந்த இது முடியாததுனால இட்லி பானையில் தட்டுலேயோ இல்லை நீங்கள் டம்ளர் கிண்ணம் இந்த மாதிரி எதில் வேணாலும் ஊற்றி நீங்கள் வைக்கலாம். அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம அதுக்கு என்னெல்லாம் பொருள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதில் என்னெல்லாம் கலந்துருக்கும், ஃபுல் டேஸ்ட்டுக்கு ஸ்மெல்லுக்கு என்னென்னலாம் கலந்துருக்கோங்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி தான் செய்ய போகிறோம். ஆனால் என்ன இட்லின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக மாவு பாருங்கள், ரேஷன் அரிசியில் அரைக்கிற இட்லி மாவு இருக்குல்ல, சாஃப்டான இட்லி மாவு நம்ம அரைச்ச வீடியோ நிறைய இருக்குது. விருப்பப்படுறவங்க அதில் போய் பாருங்கள். அந்த இட்லி மாவில் நார்மல் இட்லி இன்றைக்கி ஊற்றாமல் என்ன இட்லி ஊற்ற போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இட்லி ஊற்ற போகிறோம். காஞ்சிபுரம் இட்லிக்கு தனியாக மாவு அரைச்சி அரிசி உளுந்து பச்சரிசி எல்லாம் கலந்து அரைச்சி ஊற வச்சு தனியாக செய்கிறதும் இருக்குது. நம்ம அந்த மாதிரி அரைக்காமல் நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற இட்லி மாவு இருக்குல்ல, சாஃப்டான இட்லி மாவு நம்ம அரைச்சி வச்சுருப்போம் ரெகுலராக எப்பொழுதும். அந்த இட்லி மாவுலேயே நம்ம நார்மலாக எப்படி காஞ்சிபுரம் இட்லி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாவு இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க, ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இது பாருங்கள், கரெக்டான பதத்தில் நம்ம ரேஷன் அரிசி போட்டு அரைச்ச மாவு தான் வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். பச்சரிசி கலந்து அரைச்ச மாவு தான் இது. இப்போ இது மாவு இருக்குது. அடுத்து இதுக்கு என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் தாளிக்க வேண்டியது கடுகு உளுத்தெல்லாம் இருக்குது. தாளிக்கிறப்ப காட்டுறேன். கருவேப்பிலை கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி, இதெல்லாம் ஆப்ஷனல், ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சம் சுக்குத்தூள். இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கே மெயினான வாசம் இதெல்லாம் கொடுக்குறது என்னென்னா இந்த சுக்குப்பொடி. இது சுக்குப்பொடி போட்டு செய்கிறப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள். உங்கள்கிட்ட தூள் இல்லைன்னா மிளகும் ஜீரகம் தனியாக நம்ம கல்லில் இடித்து எடுப்போம்ல, அந்த மாதிரியோ இல்லை மிக்சிலேயோ விட்டு ஒரு ஓட்டு விட்டு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டும் கலந்த தூள் இருக்குன்ட்டு ரெண்டு தூளும் உள்ளது எவ்வளோ நம்ம இட்லி ஊற்ற போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு துணியும் எடுத்து போட்டு வச்சாச்சு. இங்கே சட்டி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டுறதுக்காக சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அடுத்தது இட்லி பானை வச்சு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இது செஞ்சோன்னே எடுத்து ஊற்றி ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக தண்ணியும் சூடாகட்டும்னு வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம், இல்லை நெய் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். இப்போ நான் மாவு வந்து ஒரு ஈடு மாவுக்குங்கிறதுனால எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன். நீங்கள் இன்னும் நிறைய ஊற்றணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இதில் கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருப்பு உளுந்த பருப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் வெள்ளை இருந்தால் வெள்ளை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, கலர் வந்துருச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். எதையுமே கருக விட்டுறாதீங்க, இட்லியில் அப்புறம் நல்லா இல்லாமல் போயிடும் டேஸ்ட்டு. சிம்லேயே வச்சு கொஞ்சம் எல்லாம் செய்யுங்க. இதுவும் இதில் நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா கறிவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா எண்ணெயில் போடுறப்ப பார்த்து போடுங்க, ஏன்னா அது விதை மேலே தெறிக்கும் வெட்டி போடுறப்ப எண்ணெயில். இதையும் போட்டாச்சு. அடுத்தது இன்னொன்று என்ன போட போகிறோம்னா, இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இட்லியில் நம்ம கடித்து சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லிக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. இதுக்கு நம்ம இட்லி பொடி வச்சு சாப்பிட்டாலே அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக சட்னி அரைச்சி சாப்பிட்ணுன்னு தேவையே இல்லை. இட்லியே வெறும் இட்லி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். பொடியோடு வச்சு சாப்பிட்றப்ப, இட்லி பொடியோடு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்கும். இதில் மிளகு ஜீரக பொடியை போட்டுக்கலாம். எண்ணெயில் கருக விட்டுறாமல் எதாக இருந்தாலுமே செய்யுங்க. அதுக்கு தான் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுறது, டக்குன்னு இல்லைன்னா கருகி போயிருங்கிறதுக்காக. சுக்கு பொடி இப்போ போடக்கூடாது, நம்ம இட்லி மாவில் தான் தனியாக கலந்துக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதோட அடுப்பை நம்ம இப்படியே ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ எல்லாமே நல்லா செவந்து வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாவில் இப்போ வதக்கின எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்க போகிறோம். நம்ம எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். இட்லி மாவில் எல்லாத்துலேயும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ இதில் எடுத்து வச்ச சுக்கு பொடியை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை கலந்து தண்ணி சூடாகி வர்ற வரைக்கும் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் நம்ம இட்லி மாவுலேயே போட்டு அரைச்சிருப்போம், அதனால் தனியாக உப்பு போடணுன்னு தேவையில்லை. இதை எடுத்து இனி தட்டில் ஊற்ற வேண்டியதான். தண்ணி சூடாகட்டும், அது வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இட்லி தட்டில் நம்ம இட்லி எடுத்து நார்மலாக எப்பொழுதும் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்க வேண்டியதான். ரெண்டுலேயும் ஊற்றியாச்சு. இப்போ எடுத்து உள்ளார வச்சிடலாம். இது நம்ம நார்மல் இட்லியை விட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வேகட்டும். ஏன்னா மற்ற பொருளெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வேகட்டும். வெந்தோடனே எடுத்து பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை எடுத்து தட்டில் கொட்டிடலாம். பாருங்கள், எல்லாமே கொட்டியாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா அந்த வாசம் வந்து மிளகு ஜீரக பவுட்ரு, சுக்கு பவுட்ரு இதோட வாசம்னா செம்ம சூப்பராக வந்திருக்கு. இது அப்படியே நம்ம சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இட்லி பொடி தொட்டு சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் உள்ளார போட்டிருக்க அந்த தேங்காய், முந்திரி, கடலப்பருப்பு இதெல்லாம் வாயில் மென்று சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லியும் சாஃப்டான இட்லி மாவில் நம்ம இந்த பாருங்கள், இட்லி தெரியுதா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாஃப்டான இட்லி மாவில் சூப்பரான காஞ்சிபுரம் இட்லி. இதுக்குன்னு தனியாக நம்ம மாவரைச்சி எதுவுமே பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவுலேயே சூப்பராக காஞ்சிபுரம் இட்லி பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸி தான். நம்ம அந்த தாளித்து கொட்டுற பொருள்லாம் கரெக்டானதை நம்ம தாளித்து கொட்டினோம் அப்படின்னா இட்லி சூப்பராக வரும். நல்ல வாசம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் அதோட ஃபீலிங் நல்லா தெரியும். நம்ம அந்த சுக்கு பவுடரெல்லாம் போட்டோன்னே அந்த சுக்கு பவுட்ரு வாசம், மிளகு ஜீரக வாசம்லாம் இந்த வெந்து வர்றப்பயே சூப்பராக இருந்துச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பஞ்சு போல் இட்லியும் நம்மளும் காஞ்சிபுரம் இட்லி ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.